ஆதியும் அந்தமும் இல்லா அரும் பெரும் ஜோதியையாம் பாட கேட்டேயும் வாட்டடங்கண் மாதே வளருதியோ வன் செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதாரமளியின்மே நின்றும் புரண்டிங்கண் ஏதேனுமாகாள் கிடந்தாள் என்னே என்னே இதே என் தோழி பரிசேலோரெம்பாவாய். பாசம் பரஞ்சோதி கென்பாயிராப்பகல் நாம் பேசும் போதே போதி போதாரமளிக்கே நேசமு வைத்ததனையே நேரிழையா நேரிழையீர் சீசி இவையும் சிலவோ விளையாடி ஏசுமிடமீதோ விண்ணோர்களேத்துதற்கு கூசுமலர் பாதம் தந்தருள வந்தருளி தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார் கண்பார்யாம் ஆரேலோரெம்பாவாய். முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்தெதிரெழுந்தன் அத்தன் ஆனந்தன் அமுதனின் தல்லூரி தித்திக்க பேசுவாய் வந்துன்கடை திறவாய் பத்துடையீரீசன் பழவடியீர் பாங்குடையீர் புத்தடியோம் புன்மை தீர்த்து ஆட்கொண்டார் பொல்லாதோ எத்தோனி நண்புடைமை எல்லோ மறியோமோ சித்தம் அழகியார் பாடாரோணம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமகேலோரெம்பாவாய். உன்னி திறநகையா இன்னம் புலர்ந்தின்றோ பண்ணகிலே மொழியார் எல்லாரும் வந்தாரோ எண்ணி கோடுள்ளவா சொல்லுகோமாவளவும் கண்ணை துயின்றவமே காலத்தை போக்காதே விண்ணு கொரு மருந்தை வேத விழு பொருளை கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்துள்ளோம் உன்னைக்கு நின்றுருக யாமாட்டோம் நீயேவ தென்னி குறையேர் பாரிசேலோரெம்பாவாய். மாலரியா நான் முகனோ காணாமலையினை நாம் போலறிவோமென்றுள்ள பொக்கங்களே பேசும் பாலூரு தேன்வாய் படிரி கடை திறவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியா கோலமும் நம்மையாட் கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என் ஓலமிடினு உணராய் உணராய் காண் ஏலக்குழலி பரிசேலோரெம்பாவாய். மானேனி நின்னலை நாளை வந்துங்களை நானே எழுப்புவன் தென்றலும் நானாமே போன திசை பகராய் இன்னும் புலர்ந்தின்றோ வானே நிலனே பிறவே அறிவறியான் தானே வந்தெம்மை தலையளித்தாட்கொண்டருளும் வான்வார்கழல் பாடி வந்தோர்க்கும் வாய் திறவாய் ஊனே உருகா உனக்கே உருமமைக்கும் ஏனோர்க்கும் தங்கோனை பாடேலோரெம்பாவாய். அன்னே இவையும் சிலவோ பல அமரர் உன்னற்கரியானொருவன் நீருஞ்சீரான் சின்னங்கள் ஏற்ப சிவனென்றே வாய் திறப்பாய் தென்னாவென் முன் தீசேர்மெழுகோப்பாய் என்னானை என்னரையன் இன்னமுதந்தெல்லோமும் சொன்னோங்கேல் பேவேரோ இன்னம் துயூலுதுயோ வண்ண வண்ணெஞ்ச பேதையர் போல் வாளாகிடத்தியால் என்னே துயிலின் பரிசேலோரெம்பாவாய். கோழி சிலம்ப சிலம்ப குருகெங்கும் எழிலம்ப இயம்பும் வெண்சங்கெங்கும் கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை கேழில் விழு பொருள்கள் பாடினோங்கேட்டிலையோ வாழியீதென்ன உறக்கமோவாய் திறவாய் ஆழியானன்புடைமை யாமாறும் இவ்வாறோ ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடேலோ ரெம்பாவாய். முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே பின்னை புதுமைக்கும் பேர்த்தும பெற்றியனே உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம் உன்னடியார் தாள் பணிவோம் மாங்கவர்க்கே பாங்காவோம் அன்னவரே எங்கணவர் ஆவாறு அவருகந்து சொன்ன பரிசே தோழும்பாய் பணி செய்வோம் இன்ன வகையே எமக்கெங்கோ நல்குதியேல் என்ன குறையுமோ ஏ மேலோரெம்பாவாய். பாதாளமேழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனை முடியும் எல்லா பொருண் முடிவே பேதையொருபார் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உலவா ஒரு தோழன் தொண்டருளன் கோதில் குலத்தரன்றன் கோயிற்பினா பிள்ளைகாள் ஏதவனூர் ஏதவன் பேர் ஆருற்றார் ஆரையலார் ஏதவனை பாடும் பரிசேலோரெம்பாவாய் ஏதவனை பாடும் பரிசேலோரெம்பாவாய்.